Vinayagar Chaturthi முன்னிட்டு மண் மற்றும் நீர்நிலைகளில் மாசில்லாமல் வழிபாடு செய்வதற்கு இயற்கை பொருட்களை கொண்டு வீட்டிலேயே விநாயகர் சிலைகள் உருவாக்கும் வகையில் பந்தலூரில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி பட்டறை. நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் TEWS மேல்நிலைப் பள்ளியில் மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்ற மாசு கட்டுப்பாடு வாரியம் தேசிய பசுமைப்படை சார்பில் இயற்கையோடு இணைந்த விநாயகர் சதுர்த்தி விழா விழிப்புணர்வு பயிற்சி பட்டறை தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பயிற்சி பட்டறையில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மண் மற்றும் நீர்நிலைகளில் மாசில்லாமல் வழிபாடு செய்வதற்கு இயற்கை பொருட்களை கொண்டு வீட்டிலேயே விநாயகர் சிலைகள் உருவாக்கும் பாரம்பரிய அறிவினை மாணவர்களுக்கு கற்பிக்கும் விதமாக இந்த பயிற்சி பட்டறை நடைபெற்றது. இந்த பயிற்சி பட்டறையில் விநாயகர் சிலை உருவாக்க ஜெரனியம், செம்பருத்தி, சங்கு புஷ்பம், கள்ளிப்பழம், நாவல் மரப்பிசின் போன்ற பல்வேறு மலர்கள், பழங்கள், காய்கறிகள் பொருட்களில் இருந்து வண்ணங்கள் தயாரிக்க முடியும் என கற்பிக்கப்பட்டது. மேலும் சங்கு புஷ்பம் மற்றும் வேறு மலர்களில் இருந்து மஞ்சள், உப்பு, எலுமிச்சை, சுண்ணாம்பு சேர்த்து பல வண்ணங்களை கொண்ட நிறங்களை உருவாக்கவும் பயிற்சி அளிக்கப்பட்டது. இதனால் மாணவர்கள் ரசாயன கலவைகள் பயன்படுத்தாமல் அரிசி மாவு, வண்டல் மண், அருகம்புல், ஓலைகள் கொண்டு விநாயகர் சிலைகள் உருவாக்க பயிற்சிகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது.
See, you can change the difference in this color. Okay. Start.
அடுத்த தலைமுறைக்கு விட்டு கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுல மிகுந்த ஒரு யதார்த்தவாதின்னு சொல்லலாம். ஸோ அவங்களோடு இணைந்து.